ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பாவக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி வறுவல் செஞ்சு கொடுங்க, செம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரச சாதத்தோட, தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, வெரைட்டி ரைஸோட எல்லாம் தொட்டு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவுமே சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாவக்காய் வறுவலை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. துளி கூட கசப்பு இல்லாமல் ரொம்பவே டேஸ்டாக செய்யலாம். அதுக்காக நான் இன்னைக்கு 300 கிராம் அளவுக்கு பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு கலந்த தண்ணியில ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அப்படியே வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி செய்யறனால பாவக்கால கசப்பு இல்லாம நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா ட்ரையாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரும்போதே இதோடவே 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்க கருப்பு எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு சேர்த்தோடனே இந்த மாதிரி நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ எள்ளும் நல்லா பொரிஞ்சிருச்சு, வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே வேறொரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 3 பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்கி எடுப்போமோ அந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா வெங்காயத்தை மட்டும் தனியா எடுத்து மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். அந்த எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வெங்காயத்தை மட்டும் தனியா மிக்சி ஜாருக்கு மாத்தி வச்சுக்கிறேன். இப்போ வறுத்த வெங்காயத்தை மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை எள்ளு வந்து சேர்த்துக்கலாங்க. 10ல இருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். நான் தோல் உரிக்காம அப்படியே சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா பல்ஸ் மோட்லயே கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸா பேஸ்ட் ஆக்காம அங்கங்க நமக்கு வேர்க்கடலையும் எள்ளும் தெரியற மாதிரி பல்ஸ் மோட்ல அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்ல எக்ஸ்ட்ராவா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தண்ணியில ஊற வச்சுட்டு சேர்க்கறனால நமக்கு பாவக்காயில இருந்து சுத்தமாக கசப்பே இருக்காது. பாவக்காவை மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாவக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடுக்கு வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, பாவக்காய் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பாவக்காய் வறுபட்டதுக்கு அப்புறமா இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம், வேர்க்கடலை, எள்ளு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பாவக்காவோட மிக்ஸ் ஆகுற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபுல்லாக கலந்து விடுங்க.
நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து பாவக்காயோட ஒன்றா மிக்ஸ் ஆகி நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்க, பாவக்காயோட நம்ம வறுத்த பொருள் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு வந்து எக்ஸ்ட்ராவா சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கிடும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பாவக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாவக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதம், ரச சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டு சாப்பிடவும், வெறும் சாதத்தோட சுட சுட இந்த பாவக்காய் வறுவலை தொட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். துளி கூட கசப்பில்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.